அனுசம் நட்சத்திரம் விருச்சிக ராசியில் முழுமையாக அமைந்திருக்கும் ஆழமான சக்தி நிறைந்த நட்சத்திரம் இது. இதன் அதிபதி குரு பகவான். அறிவு, நியாயம், ஆன்மீகம் ஆகியவற்றின் சின்னம். இதன் தெய்வம் மித்ரன். நட்பு, சமநிலை, நேர்மை ஆகியவற்றை குறிக்கிறது. அதனால் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்பும் ஆழமும் விசுவாசமும் நிறைந்த மனநிலை உடையவர்கள். இவர்கள் அமைதியாகவும் ஆழமாகவும் சிந்திப்பவர்கள். வெளியில் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள் தீவிரமான உற்சாகம் இருக்கும். அவர்கள் மிகவும் விசுவாசமுள்ளவர்கள். ஒருவரை நேசித்தால் முழுமனதுடன் நேசிப்பார்கள். செய்வதெல்லாம் சரியாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அறிவும் ஒழுக்கமும் இவர்களின் அடையாளம். மற்றவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உதவ முயற்சிப்பார்கள். ஆனால் அவர்களை வஞ்சித்தால் அந்த வலி அவர்களை மாற்றிவிடும். அது அவர்களின் ஆழமான உணர்ச்சியின் விளைவு. இவர்களின் மனநிலை ஆழமானதால் சில நேரங்களில் மிகுந்த உணர்ச்சியில் முடிவெடுப்பார்கள். இவர்கள் மன்னிப்பு கற்க வேண்டும். இல்லையெனில் கடந்த காயங்கள் மன அமைதியை குலைக்கும். அதற்கு பதிலாக தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபட்டால் அவர்களின் மன ஆற்றல் தெய்வீக நிலைக்கு சென்றுவிடும். இவர்களுடன் உடன் வாழ்பவர்களுக்கு ஒரு விஷயம் மட்டும், அவர்களை உண்மையுடன் நேசித்தால் அவர்கள் உங்களுக்காக உயிரையே தருவார்கள். அனுச நட்சத்திரம் அறிவும் ஆர்வமும் நிறைந்தவர்கள். ஆராய்ச்சி, மருத்துவம், கல்வி, சட்டம், ஆட்சி அல்லது ஆன்மீகத் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் ஆழமாக புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். அதனால் சைக்காலஜி, ஆஸ்ட்ராலஜி, சயின்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன் போன்ற துறைகள் இவர்களுக்கு பொருத்தமானவை. அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய 28ஆம் வயதிற்கு பிறகு பெரும்பாலான மாற்றங்கள் நிகழும். அது அவர்களின் உண்மையான பாதை வெளிப்படும் காலம். அனுசம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவும் நியாயமும் நிறைந்தவர். ஆன்மீக உணர்வு அதிகம். புரிதலின் அடிப்படையில் செயல்படுவார். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுப்புணர்வு மிகுந்தவர். தொழில் நம்பிக்கை, இலக்கு பற்றுதல் அதிகம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமூக பணியில் ஆர்வமுடையவர். மனித நேயம் நிறைந்தவர். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் உணர்ச்சி, அன்பு, ஆன்மீகம், கலை உணர்வு ஆகியவை அதிகம். இவர்களின் மனம் மிகவும் நுண்ணியதும் தெய்வீகமும். இவர்களுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரம். இவர்களின் மிக பொருத்தமான தெய்வம் மித்ரன். மேலும் சிவபெருமான் வழிபாடு மிக நன்மை தரும். வியாழக்கிழமைகளில் ஓம் நம சிவாய் எனும் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். குருவின் கிரக சக்தியை சமநிலைப்படுத்த ஓம் பிரகஸ்பதையே நம ஜபம் சிறந்தது. பித்தளை தீபம் ஏற்றி சிவாலயத்தில் தீபாராதனை செய்தல் நல்ல பலனை தரும். கருணை, சேவை, மன்னிப்பு ஆகியவற்றை வளர்த்துக் கொள்வது இவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும் ஆழமான குணமுள்ளவர்கள். அவர்களின் புனிதமான மனம் சில நேரங்களில் காயப்படலாம். ஆனால் அந்த காயங்களே அவர்களை தெய்வீக நிலைக்கு உயர்த்தும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் அறிவு, ஆரோக்கியம், அமைதி, வெற்றி எப்போதும் நிலைக்கட்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரம் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.